கடந்து போய்கிட்டு இருக்காரு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள். அப்ப இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு கதை ஒன்று நினைவுக்கு வருதுங்க. ஒரு ஊர்ல ஒரு மகாராஜா, அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுவையான உணவு வச்சு டெய்லி உணவு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அன்னதானம். அது அந்த மகாராஜாவோட தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பார் அந்த உபசரிப்பை. அப்படி ஒரு நாள் அந்த நடக்குது அன்னதானம். அதுக்கு வந்து அரண்மனையிலேயே அவங்க எல்லாம் தயார் பண்ணி தலையில வச்சு கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது ஒரு கழுகு வந்து பாம்பை பிடிச்சி தூக்கிட்டு போகுது. அப்ப அவங்க கொண்டு வந்த பாயாசத்துல அந்த பாம்போட விஷம் விழுந்துருச்சு. கழுகு அந்த பாம்பை அழுத்துன அழுத்துல விஷத்தை பாம்பு கக்கிருச்சு பாயாசத்துல. ஆனா இந்த இது விஷயம் தெரியாது, கொண்டு வர்றவங்களுக்கும் தெரியாது, மகாராஜாவுக்கும் தெரியாது, கழுகுக்கும் தெரியாது, பாம்புக்கும் தெரியாது. இது ஒரு எதர்ச்சியா நடந்துருச்சு. அப்ப இந்த உணவை கொண்டு வந்து எப்பவும் போல மக்களுக்கு பரிமாறி இருக்காங்க. அதை சாப்பிட்டு ஏராளமான பொதுமக்கள் இறந்துட்டாங்க. அப்ப யமலோகத்துல இது பத்தின விசாரணை நடக்குது. இவ்வளவு பெரிய இழப்பு, பேரிடர் இது வந்து நடந்திருக்கு, இது யாரோட தவறு? இந்த அன்னதானம் நடத்தின அந்த மகாராஜாவோட தவறா, தண்டனை அவருக்கு கொடுக்கறதா, அல்லது நம்ம இந்த பாம்பு விஷத்தை கக்குச்சுல அந்த பாம்புக்கு தண்டனை கொடுக்கறதா, அல்லது இந்த பாம்பை தூக்கிட்டு போச்சுல கழுகு, அந்த கழுகுக்கு தண்டனை கொடுக்கறதா அப்படின்னு யமனுக்கு பெரிய குழப்பம். அப்ப இந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலையில இந்த கேஸை தூக்கி ஓரமா வை, இப்போதைக்கு தீர்ப்பு கொடுக்க வேண்டாம், காலம் பதில் சொல்லும் அப்படின்னு ரைட்டுன்னு கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுட்டாங்க. அப்ப இது ஆனா அந்த மகாராஜா அந்த விஷயத்தை விடலை, அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கு. அப்ப பக்கத்து ஊர்ல இருந்து அன்னதானம் பண்றதுக்கு நடக்கிற செய்தி கேட்டு பக்கத்து ஊர் மக்கள் வராங்க சாப்பிட. அப்ப சாப்பிட வராங்க. வரும்போது அந்த ஊர் எல்லையில ஒரு ரெண்டு மனிதர்கள், அந்த மரத்தடியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய மனிதர்கள், ஏ எங்கப்பா போறீங்க அப்படின்ன உடனே, இந்த மாதிரி இந்த ஊர்ல ராஜா அன்னதானம் பண்றதா சொன்னாங்க, சாப்பிட போறோன்னு. போய் உயிரை விட போறீங்களா, அங்க போனா உசுரை விட்டுருவீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருந்த யமதர்மன், அதாவது நடந்த சம்பவம் யாரும் திட்டமிட்டு நடக்கல, எதர்ச்சையா நடந்துருச்சு. ஆனா இந்த விஷயத்த பெருசுபடுத்தி இதை ஊதி பெருசாக்குறாங்க பாருங்க, அதனால அந்த யமன் அந்த ரெண்டு பேருக்கும் தான் தண்டனையை கொடுத்துருக்கிறாரு. அப்ப இது மாதிரி சம்பவம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கிற விஷயம்.